Hi friends, welcome to Ram@dhi channel. வாங்க நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தாங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி பொட்டேட்டோ கட்டர், எங்ககிட்ட பொட்டேட்டோ கட்டர் இருக்குது, அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி அது மேலே வச்சுக்கோங்க. வச்சு அதுக்கப்புறமா அதோடைய மூடி க்ளோஸ்அப் எடுத்து அது மேலே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி நல்லா டைட்டாக க்ரிப்பாக வச்சு ப்ரெஷ் பண்ணுங்கள். ப்ரெஷ் பண்ணிங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீல நீல வாக்கில் நல்லா கட்டாகி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக நீல நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்தாச்சு. எங்ககிட்ட பொட்டேட்டோ கட்டர் இருக்குது, அதனால் நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ இன்னொரு பொட்டேட்டோவும் அந்த மாதிரி பண்ணிடலாம். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதையும் நம்ம நல்லா குட்டி குட்டியாக நீல நீல வாக்கில் நல்லா கட்டாகி வந்துருச்சு பாருங்கள். இது வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது என்கிட்ட ரொம்ப நாளாகவே இருக்குது. இந்த மாதிரி பண்ணால் என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட்டானதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நீல நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோவை அதில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பொரிச்சிடுங்க. மொத்தமாக போட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும், அப்புறம் வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் அந்த பொட்டேட்டோ கட்டர் என் பையனுக்காகவே மீஷோவில் பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ரேட்டுமே கம்மி தான், 250 200 தான்குள்ளே இருந்துச்சு. அப்படி தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கி இந்த மாதிரி தான் நாங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வரவும் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சதில் நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ சூப்பராக டேஸ்டியான பொட்டேட்டோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.